பைபிள்ல எதெல்லாம் விக்கிரக ஆராதனைன்னு போட்டிருக்குன்னா, பொருளாசை. பொருளாசைன்னா என்னது? எப்ப பார்த்தாலும் பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், பணத்து பின்னாடியே ஓடிட்டு இருப்பாங்க. இல்லாட்டி பெரிய வீடா கட்டணும், பெரிய காரா வச்சிருக்கணும், பக்கத்துல உள்ளவன் அப்படி வாங்கியிருக்கானா அதை விட நான் கூட ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு வாங்கணும், அப்பதான் என்னைய பெரிய ஆள் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பணத்துக்கு பின்னாடியே சில பேர் ஓடிக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா? தேவனை தேட நேரம் இருக்காது. காலையில எந்திரிச்சோன்னே 3 4 மணிக்கு 5 மணிக்கு எந்திரிச்சாங்கன்னா சம்பாதிக்கன்னு ஓடினாங்கன்னா அவங்க நைட்டு 12 மணிக்கு தான் வருவாங்க. வந்தோன்னே தூங்குறதுக்கு தான் நேரம் இருக்கும். அப்போ குடும்பத்தை பார்க்க மாட்டாங்க, தேவனை நினைக்கவே மாட்டாங்க. பணம் பணம் ஓடிக்கிட்டே இருந்தா அதுவும் விக்கிரகம்தான். அதாவது நம்ம தேவனுக்கு கொடுக்குற இடத்த வேற எதுக்கு கொடுத்தாலும் அது பேர் விக்கிரகம் தான். அதாவது சில பேர் படிப்பு படிப்புன்னு படிப்பை மட்டுமே ஓடிட்டு இருப்பாங்க. சர்ச்சுக்கு வர்றதுக்கோ தேவனை தேடுறதுக்கோ நேரம் கொடுக்க மாட்டாங்க. கேட்டால் நாங்களா +2 IAS exam படிக்கிறேன், சர்ச்சுக்கு போக நேரம் இல்லை. அப்போ அவங்க எதை விக்கிரகமாக வைக்கிறாங்க? இப்போ படிப்பை. அப்போ தேவனுக்கு மேலே தானே வைக்கிறாங்க. எனக்கு தேவனை விட படிப்பு தான் முக்கியம், எனக்கு சர்ச்சுக்கு போகலாம் நேரம் இல்லை, பைபிள் வாசிக்க நேரம் இல்லை, ப்ரேயர் பண்ண நேரம் இல்லை. அப்போ எதை வைக்கிறாங்க? படிப்பை.